நமச்சிவாய, வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. அந்த புத்தாண்டின் பெயர் குரோதி ஆண்டு. இந்த குரோதி ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பங்குனி மாதம் 31ஆம் நாள் இரவு 8:30 மணிக்கெல்லாம் துலா லக்னத்திலிருந்து சனி ஓரையில் பிறக்கிறது. கும்பராசியில் சனி பகவான் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டில் மேஷராசிக்கு உரிய பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்லும் பண்புடையவர் நீங்கள். உங்களின் சுகஸ்தானாதிபதியாகிய சந்திரன் ராசிக்கு 3இல் அமர்ந்திருக்கும் போது குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. எனவே புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தள்ளிப்போன காரியங்கள் சீக்கிரமாக முடியும். மனதில் பலம் அதிகரிக்கும். இளைய சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். வழக்கு வியாஜியங்களில் நல்ல சாதகமான தீர்ப்பு வரும். பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் உங்கள் ராசியிலேயே உச்சமடைந்திருக்கும் நேரத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. ஆகையால் அரசாங்க விஷயத்தில் நல்ல விதத்தில் முடியும். புது வாய்ப்புகள் தேடி வரும். பூர்வீக சொத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். குரோதி வருஷம் முழுவதும் கேது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் நிற்கிறார். ஆரோக்கியம் முன்னேற்றமாக இருக்கும். மனதில் தைரியம் பிறக்கும். பிணிப்பிரச்சனைகள் விலகும். முகத்தில் பொலிவு கிடைக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். ராகு பகவான் 12இல் அமர்ந்திருக்கிறார். தீராத கடன்களுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து வாழ்வீர்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வரும். தடுமாற்றம் விலகும். சிலர் சொந்த இடத்தில் வியாபாரத்திற்கு கடையமைப்பீர்கள். ஏப்ரல் 30ஆம் தேதி வரை ஜன்மகுரு தொடர்வதால் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பெரிய நோய் இருப்பது போன்ற பிரம்மை தோன்றும். கடந்த கால சம்பவங்களால் வருத்தம் உண்டாகலாம். மே 1ஆம் தேதி முதல் வருடம் முடியும் வரை ராசிக்கு 2இல் அமைகிறார் குரு. எதிர்பார்த்து ஏமாந்த தொகை கைக்கு வரும். சுப காரியங்களில் தடைகள் நீங்கும். கைமாற்று கடன்களை அடைப்பீர்கள். ஷேர் மூலம் பணம் வரும். குடும்பத்தில் குழப்பம் இருந்தால் அவை விலகும். உங்கள் உடல்நலம் சீராக மாறும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரும் வாய்ப்பு உண்டு.
வழக்கில் இருந்த நெருக்கடி நீங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். பழி இருந்தால் உங்கள் மீது பழி சுமத்தினால் பழியிலிருந்து விடுபடுவீர்கள். சொத்து சேரும். மாறுபட்ட அணுகுமுறையால் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அடையிலிருந்த வீட்டு பத்திரம் நகைகளை மீட்கும் வழி பிறக்கும். குரோதி வருடம் முழுவதும் சனி பகவான் லாப வீட்டிலேயே இருக்கிறார். அதனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். வருமானம் உயரும். சேமிக்கும் எண்ணம் பிறக்கும். பெரிய பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். குடும்ப செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். பூர்வீக சொத்தை மாற்றிவிட்டு உங்கள் விருப்பத்திற்கேற்ப புது வீடு வாங்குவீர்கள். கௌரவ உதவிகள் உங்களை தேடி வரும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். சிலர் சொந்தமாக தொழில் தொடங்குவீர்கள். வீடு கட்டும் பணி முடிவடையும். 26/8/24 முதல் 19/9/24 வரை சுக்கிரன் ஆறாவது வீட்டில் சென்று மறைகிறார். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வரும். வாகன விபத்து, தங்க ஆபரணங்கள் தொலைந்து போவது போன்ற நிகழ்வு நிகழக்கூடும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் பெறுவீர்கள். வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களை வேலைக்கு வைத்துக் கொள்ளும் பொழுது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். உங்கள் கருத்துக்களை முதலில் பங்குதாரர்கள் மறுப்பார்கள், ஆனால் பின்னால் ஏற்றுக்கொள்வார்கள். கமிஷன், கட்டட உதிரிபாகங்கள், கடல்வாழ் உயிரினம், பெட்ரோ கெமிக்கல் வகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை சீக்கிரம் முடிப்பீர்கள். மூத்த அதிகாரிகள் பாரபட்சமில்லாமல் நடந்து கொள்வார்கள். நியாயமான சலுகைகள் உரிமைகளை போராடி பெற வேண்டி வரும். கார்த்திகை பங்குனி மாதங்களில் சம்பள உயர்வு வரும். அதிக சம்பளத்துடன் புது வாய்ப்புகளும் தேடி வரும். சிலர் உத்தியோகம் சம்பந்தமாக அயல்நாடு சென்று வருவீர்கள். மொத்தத்தில் இந்த குரோதி புத்தாண்டு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் உங்கள் வெற்றி பெற வைப்பதாக அமையும். நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். ஏழை நோயாளியின் மருத்துவத்துக்கு உதவி செய்யுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். மேஷ ராசியின் குரோதி வருட பலன்களை இன்று பார்த்தோம். உரிய பரிகாரத்தை செய்து முருகனை வழிபட்டு நீங்கள் பல நல்ல பலன்களை வாழ்க்கையில் அடைவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.